வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் இரு பெரும் அம்சங்களில் கவனம் அவசியமாகும். ஒன்று, இலக்கை அடைவதற்கான உறுதி. மற்றொன்று, தனது இலக்கை அடைவதற்கான அந்த மார்க்கம். இது அனைவருக்குமானது. எனினும் அனைவருக்கும் இலக்கு என்பது பிராப்தமாவதில்லை. ஏன்? ஏனெனில் இலக்கை எட்ட முடியாத நிலையினில் மாற்றங்கள் அவசியப்படுகின்றன. சிலருக்கு உறுதி மாறுகிறது, சிலருக்கோ மார்க்கம். எவர் மார்க்கத்தை மாற்றி முயல்கின்றனரோ அவர்களுக்கு வெற்றி வசப்படுகின்றது. உறுதியை மாற்றுபவர்களோ வெற்றி எனும் கனியை சுவைப்பதில்லை. ஆக மன உறுதியை மாற்ற வேண்டாம். மன உறுதியை இழந்துவிட்டால் சந்திரனும் கிரகணத்தால் விழுங்கப்படுவது இயற்கையாகும். தங்களது இதயத்தை பிடித்து வையுங்கள். வெற்றி தம்மால் தம்மை தேடி வரும். radharadha.